அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் சர்பத்து கரைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து nannari Sarbath, பாதாம் பிசினு, லெமனு, ரம்ஜா. இது எப்படி கரைக்கணும்னு பார்த்துருவோம். நல்லா ரெண்டு ரம்ஜா போட்டுருவோம். இது பாதாம் பிசினு, அடுத்தது ரம்ஜா, அடுத்தது லெமன் ஜூஸு, அப்புறம் 3 கிளாஸ் தண்ணி, சர்பத்து 1 2 3 3 நல்லா கலக்கிடுவோம். வச்சாச்சு. எல்லாத்தையும் ஒரு கிளாஸில் மாற்றிடுவோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.